ஷஃபி அவர் பேசினதை கேட்டிருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு கிளி இருக்கு, ஒரு புளியை கரைக்குது, ஏன்னா எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைகிறதுன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறார். மக்களும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தயாராக இருக்காங்கன்ற வார்த்தைகளும் சார் இந்த அக்கறை கரிசனம்லாம் என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. எங்க கணக்கை நாங்க பார்த்துக்கிறோம், கூட்டி கழிச்சு பார்த்தா எங்க கணக்கு சரியா வரும் அப்படின்னு வேலுமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கணக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? அதிமுக மக்கள் பிரச்சனைக்காக நாங்க போய் கொடுத்து வந்திருக்கோம். அடுத்த வாரமோ அடுத்த மாசமோ முதல்வர் போறாரு, முன்னாடியே எதிர்க்கட்சி தலைவர் போயிருக்காரு, இதுக்கு எதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு எங்களை பத்தி பேசுறீங்க அப்படின்றாங்க.
கணக்குக்கும் அதிமுகக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அது எம்ஜிஆர் கணக்காகட்டும், ஜெயலலிதா அம்மையாரோடைய நம்ம குமாரசாமி கணக்காகட்டும், இப்போ போடுற கணக்காகட்டும், கணக்கிலேயே வந்து அழிந்து கொண்டிருக்கும் கட்சினா அது அதிமுகன்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
இவங்க என்னன்னா சார், அதிமுக கட்சிக்காரங்களே வந்து இன்னைக்கு வந்து தலையை சொரிஞ்சிட்டு இருக்காங்க. என்னடா இவர் பண்றாரு, சட்ட சட்ட சட்டசபை நடந்துட்டு இருக்கு, மானிய கோரிக்கைக்கான விஷயம் நடந்துட்டு இருக்கு, இங்க பேசுறதை விட்டுட்டு போன மாதம் பத்தாம் தேதி காணொலி காட்சி மூலமாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண ஆள் இன்னைக்கு ஸ்க்ரீன் போடுறதை ஏன் ஓடி போய் பார்க்குறாரு?
ம் ம் அன்னைக்கு போல இன்னைக்கு போறேன், பார்க்க முடியலன்னு.
அது ஸ்க்ரீன் போடுறதான் போய் பார்க்கணுமா? ஏங்க, ஒரு ஒரு முக்கியமான பிரதான ஒரு ஸ்டேட்டுடைய மிக பிரதானமான எதிர்கட்சியோட தலைவர்
ம்
அங்கே போய் அவர் இதை என்னென்ன சார், ஒரு உண்மையை சொன்னால் என்ன, ஒரு வெளிப்படைத்தன்மையாக ஒரு கட்சியுடைய தலைவரா இல்லை பொதுச் செயலாளரா உண்மையை சொன்னால் என்ன அவருக்கு பொ பொது வெளியில் உண்மை சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ உண்மை சொல்ல ஏன் இவ்வளோ பதட்டப்படுறாரு, இவ்வளோ பயப்படுறாரு?
ம் அவங்க கட்சி சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயம் நாங்க அதான் சார்.
ஒரு உண்மையை சொல்வதற்கான பதட்டமும் பயமும் எடப்பாடி அவர்கள் எங்கிருந்து வருகிறது?
ம்
போறாரு, யாரோ முக்கியமான இதை பா பார்க்க போறீங்களாமே. ஏன் எடப்பாடி அவர்களே ஏன்ட்ட கேட்டீங்கன்னா, எடப்பாடி அவர்களே சட்டமன்றத்தில் அறிவிச்சுட்டு போயிருக்கலாமே, தமிழ்நாட்டு இந்த பிரச்சனைலாம் இருக்கு, எஸ்எஸ்ஏ ஃபண்ட் இஷ்யூ இருக்கு, ஜிஎஸ்டி இஷ்யூ இருக்கு, இந்த மாதிரி அணைகளுடைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இப்போ இருக்கிற மும்மொழி பிரச்சனை இருக்கு, இதையெல்லாம் சேர்த்து நான் போய் பாராள இதில் பேசிட்டு வரேன் பாரு, டெல்லியில போயிட்டு யார்கிட்ட பேசுன்னு எனக்கு தெரியும், நான் போய் பேசிட்டு வரேங்க, என்னால முடியும். சட்டமன்றத்துக்கு உள்ள சொல்லிட்டு போயிருக்கலாமே வெளிப்படையா, உண்டா இல்லையா? அவங்க அதற்கு இடம் இருந்தது, நேரம் இருந்தது, அவர் செய்திருக்கலாமே, அந்த திராணி இல்லை.
ம்
சரி போனாரே, அவசரப்பட்டு குடுக்குட்டு போனாரு. முதல்வர் இங்கிருந்து சொல்கிறார், அவர் வந்து ஒரு முக்கியமான நபரை சந்திக்கிறார், என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தமிழ்நாட்டு பிரச்சனைகளை பத்தி பேசுங்க சொல்கிறார்.
ம் அதான் கொடுத்துருக்காரு.
டெல்லியில போய் இறங்கணும்னு சொல்லலாம்ல, முதல்வர் சொல்லியிருக்கிறார், ஆமோதிக்கிறேன், ஆமாம் நான் இன்னைக்கு அமித்ஷாவை பார்க்க போறேன், உள்துறை அமைச்சரை பார்க்க போறேன், நிர்மலா சீதாராமனை பார்க்க போறேன், பிரதான அவர்களை பார்க்க போறேன்.
ம் ம்
எல்லாரையும் பார்த்து பத்தி கண்டிப்பா பேசுவேன். தமிழ்நாட்டுக்காக நான் நிற்பேன், தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக நான் நிக்க போறேன் எதிர்கட்சியா.
அதான் சொன்னாரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, கொடுத்துட்டு வந்து.
சார் நான் சொன்னது நீங்க சொல்றது இன்னைக்கு சார், நான் சொல்றது நேத்து.
ம் ஓகே.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு முட்டாள்கள் கிடையாது.
ம்
சரி, அதுவும் பண்ணல. இன்னோவா கார்ல போயிட்டு பென்ட்லி கார்ல ஆடி கார்ல போயிட்டு பென்ட்லி கார்ல வந்த கதை எல்லாம் என் மக்கள் எல்லாமே பார்த்துட்டாங்க.
ம் ம்
இன்னோவா கார்ல கட்சி ஆபீஸ்க்கு போனதும், அங்க ஒரு பென்ட்லி கார் வந்ததும், சாரி ஆடி கார் வந்ததும், ஆடி கார்ல அமித்ஷாவை பார்க்க போனதும், அங்கிருந்து ரிட்டர்ன் வந்து பென்ட்லி கார்ல வந்ததும், இது தமிழ்நாடே பார்த்துச்சு.
இது கம்ஃபர்ட்
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய உங்க வாகனத்துல தில்லா போலாம்ல, தமிழ்நாடுடைய வாகனத்துல அந்த இது இல்லை. நான் என்ன கேட்க வரேன்னா, உங்களுக்கு உண்டான தார்மீக வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நீங்க இன்னைக்கு வந்து இல்ல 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 பரத், ஒரே ஒன்று நான் முடிச்சிடுறேன்.
சார். நாம என்ன கேட்டோம்? சட்டசபை இதுக்கு
இன்னைக்கு நீங்க வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைகளை தான் நான் பேசினேன்னா இதை நம்புறதுக்கு இங்க யார் இருக்கா? உங்க கட்சிக்காரனே நம்ப மாட்டானே சார்.
சார் முதல்ல என்ன சொன்னோம்?
அதுதானே விஷயம்.
இந்த சட்டசபை கூட்டத்தோட தொடக்கத்தில் என்ன சொன்னோம்? எடப்பாடியாருக்கு அக்கறை இருந்தால் சென்று கொடுத்து விடலாமே, எங்களுக்கு வாங்கி தரலாமேன்னு சொன்னோம். இன்னைக்கு போய் கொடுத்துட்டு வந்தா இல்லை நாங்க இதுல சப் கொடுத்ததுல அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து கோரிக்கைகளை பட்டியலிடுறாரு, இன்னும் சில கோரிக்கைகள் இருக்கு.
என்ன கொடுத்துட்டு வந்தாரு? அதெல்லாம் பட்டியலிட்டவர் அமித்ஷாவோட ட்வீட்ல ஏன் எடப்பாடி பட்டியலிட்டு இருக்காரு, இதெல்லாம் நான் வந்து கருத்தில் கொள்வேன்னு சொல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ இது நடந்த போது ஏன் அமித்ஷா ட்வீட் போடணும்?
ஆ
என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு அதாவது முன்னாடி கூட்டணி இருந்த ஒரு தலைவர் வந்திருக்கிறார், ஒரு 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 மாநிலத்தோட எதிர்கட்சி தலைவர் வந்திருக்கிறார், அவரை மீட் பண்ணிருக்கிறார் உள்துறை அமைச்சர். அவர் ட்வீட் எப்படி இருந்திருக்கணும்? தமிழ்நாட்டை பத்தி இதெல்லாம் பேசியிருக்கிறார், என்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறார், இதுக்கான இதை நான் எடுக்க போறேன், இது இதை என் கவனத்துக்கு வந்திருக்கிறது, என் கவனத்திற்கு வந்திருக்கிறது.
அப்ப இதுல அரசியல் தவிர வேற எதுவும் இல்லை.
அதை அவர் சொல்லாமல் அப்ப இவர் இவர் எதை பேசினாருன்னு நமக்கு விட்டவனியமா தெரியுது இல்லையா?
ம் ம்
இது இதுக்கு கைப்பிடுகிறது கண்ணாடி வெளிப்படையா தெரியுது அவர் என்ன போய் பேசிட்டு வந்தாருன்னு. சார் என்னன்னா சார், நீங்க பாவம் ஜெயக்குமார் சார் எங்கேயாவது பார்த்தீங்களா ஒரு பத்து நாள்?
ரைட்டு.
எங்கேயுமே இல்லை. அவரு அவரு என்னன்னா, நான் தோத்ததுக்கே பாஜக தான் காரணம்னு சொன்னார் சார். ஒரு வேட்பாளர், என் ராயபுரம் தொகுதி எனக்கு தெரியுங்க, நான் நான் தோக்கிற ஆளே கிடையாது, நான் தோக்கிறதுக்கு காரணமே இது சொன்னார்.
ம் ம்
இதுக்கு ஒரு படி மேலே போய் நம்ம மணியன் ஐயா இருக்கார் இல்லையா, நான் அவர் என்ன சொன்னாருன்னா, தீ குளிச்சு தான் காமிக்கணும் அவங்களுக்குன்னு கேட்டார்.
ம் ம்
பாஜகவுக்கு எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு நான் தீ குளிச்சு தான் உங்களுக்கு காமிக்கணும் ப்ரூவ் பண்ணுமான்னு கேட்டார். இவங்க அதாவது எடப்பாடி அவர்களே இனி எக்காரணத்தை கொண்டு பாஜக கூட உறவே இல்லைன்னு சொன்னார்.
இல்லை, நம்ம இப்படி புரிஞ்சுப்போம்.
நான் என்ன கேட்கிறேன்னா,
அரசியல்ல அரசியல்ல நண்பர்கள் விரோதிகள் சகஜம். நம்ம அப்படியே திரும்பி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வந்துருவோம்.
இல்ல இப்போதான் இல்ல இல்ல அதுக்கு
மக்கள் நல கூட்டணியில இருந்த கட்சிகள் என்ன விமர்சனம் செய்தது திமுக? இன்னைக்கு நம்ம அந்த கூட்டணியில கம்ஃபர்டபுளா இருக்காங்க.
இல்ல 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 நான் நான் அதை பத்தி இல்ல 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 எஸ் எக்ஸாக்ட்லி.
சோ இங்க வார்த்தை பிரயோகங்கள் நம்ம வச்சு முடிவு பண்ண முடியுமா?
இப்போ என்னன்னா, திமுக கூட்டணியை பொறுத்தவரை மிக தெளிவாக சொல்கிறோம், இது கொள்கை சார்ந்த கூட்டணி, கொள்கை சார்ந்த கூட்டணி.
ம் ம் ரைட்டு.
இப்போ மணிகண்டன் அண்ணன் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக தெளிவா சொல்வார் அவரு, நான் அதிமுக சார்பா வந்தவன் கிடையாது, ஆனா எனக்குன்னு ஒரு இருக்கு, சென்டர்ல மோடி, இங்க ஸ்டேட்ல பாடி சொல்லுவார்.
ஆமா. ம்
எனக்கு என்னன்னா, அப்பப்போ நடுநடுல வந்து மைக் மணிமாறன் மைக் மணிமாறன் யாரையோ சொன்னார்.
எடப்பாடி.
அது யார் உங்களுக்கு புரிஞ்சுதா?
ம்
யார் அவர் மென்ஷன் பண்றாருன்னு? அது ஆக்சுவலாக தவறு. நீங்க அலோவ் பண்ணீங்க. ரெண்டு தடவை ரெண்டு தடவை சொன்னாரு.
நான் கவனிக்கல. ம்
அது அலோவ் பண்ணது தவறு. இந்த மாதிரி ஆள் வந்து நீங்க வந்து கண்டிக்கணும்.
கண்டிப்பா
ஏன்னா சபாநாயகருக்கு அப்படி ஒரு பெயர் சூட்டி அவர் சொல்றது எவ்வளவு பெரிய தவறுங்கிறது அவர் தெரியணும். It's an அஃபென்ஸ், அவர் பண்ணக்கூடாது அவர்.
கண்டிப்பா.
அப்போ அவரை கேட்டீங்கன்னா முன்னாடி வந்து திமுக சொல்லலையா, இந்த இந்த கூட்டணியா இதாக இருக்கும், நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், காங்கிரஸ் சொல்லலையா, எல்லாம் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கு நீங்க பாஜகவால தான் தோற்றோம், பாஜகவால தான் ஒரு முன்னாள் சபாநாயகர் சொல்ற நான் தோற்றேன், ஏன் இதுல நான் தோற்றேன், தீ குளிச்சு தான் காமிக்கணுமா, இனிமே அறவே கிடையாது சொல்லிட்டு இருந்தீங்க.
ம் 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 ம்
ஒரு வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு. என்னோட இது அதுதான். இப்போ நீங்க இதே வந்து ஒரு எலெக்ஷன் ஒரு மூணு மாசம் முன்னாடி இந்த ஸ்டண்டெல்லாம் அடிச்சீங்கன்னா ஓகே. ஒரு வருஷம் இப்போ போறதுக்கு காரணம் என்ன?
right right
அதுதான் தமிழ்நாடு மக்கள் கேட்கிறாங்க. அப்போ உங்க உங்களுடைய சம்பந்தி வீட்டுல எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ரைட்ல தூக்குன உடனே ஓடி போறீங்களா இல்லையா?
right I get your point.
உங்க சம்பந்தியுடைய இதை எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தூக்கிட்டோம்.
நான் உங்களோட குற்றச்சாட்டை நான் புரிஞ்சுக்கிறேன்.
இது வந்து எடப்பாடி அவர்களை கொக்கி போட்டு வரவழைச்ச விஷயம், நீ வந்தே ஆகணும்னு ஓடி இருக்க.
ரைட், நான் அப்போ சுருக்கமா
அப்போ நான் கேட்கிறது, அந்த தார்மீக பொறுப்பேற்று ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நின்று நான் இதை பத்தி எல்லாம் பேச போறேன்னு சொல்ற திராணி இல்லாததுக்கு காரணம் தன்னுடைய முதல் இருக்கிற புண்ணு. அதுதான் விஷயம்.
right I get your point. Safi, உங்ககிட்ட ஒரு வைக்க வேண்டிய வாதம், அவர் சொன்னக்கூடிய வாதம் என்ன? என்ன சார் இதெல்லாம் சகஜம், நீங்க இது வந்து கண்ணு காது மூக்கு பொருத்தி ஒரு நரேட்டிவை செட் பண்றீங்க, தேர்தல் நேரத்துல தான் கணக்கு கூட்டணி எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் சொல்லியாச்சு, நீங்க இப்பவே கணக்கு போடுறீங்க, தப்பான கணக்கு, அழுத்தல் திரித்தல் பிரித்தல்னு டிஎம்கே தான் குற்றச்சாட்டு வைக்கிறதுன்றாரு.
எஸ் எஸ் இல்ல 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 இப்போ I got your question.
ம்
இப்போ தேர்தல் இருக்கு, டைம் இன்னும், everybody knows that, everybody is aware about that.
ம்
நான் கேட்கறது என்னன்னா, தேர்தல் உங்களுக்கு கணக்கு போடுற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா எங்களுக்கே தெரியும் அது இருக்கு, ஆறு மாசம் இருக்கு, ஆறு மாசம் இல்லை ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம் வச்சுக்கோங்களேன்.
ஆ
பட் இப்பவுமே நீங்க போறதும் சரண்டர் ஆகிறதுக்கும் காரணம் என்ன? அதாவது இவ்வளவு நாள் வந்து ஒட்டும் இல்லை உரம்பும் இல்லை, நாங்க அங்க அந்த பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டோம், அண்ணாமலையை போட்டு அந்த விமர்சனம் சார். அரசியல் நாகரிகமற்ற தற்குறின்னு எடப்பாடி அவர்களை அண்ணாமலை மேடையில பேசினார் சார், சரிங்களா?
அதுதான் சார் நான் திருப்பி ரெண்டாயிரத்தி பதினாறு எக்ஸாம்பிளுக்கு போனேன்.
மேடையில இப்போ இப்போ இல்ல இல்ல ரீசெண்டா இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம்.
இதை விட வைகோ சாடியதெல்லாம் எவ்வளோ இருக்கு. நான் வரேன் சார், அதை முடிச்சுட்டோம். ஆ ஆ
இப்போ ரீசெண்டா பேசினது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு மாநில தலைவருடன் அவ்வளவு பெரிய இது இப்பவும் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ நான் கேட்கறது, இவ்வளவு பெரிய கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூஸ் நீங்க வச்சுக்கிட்டு, அதாவது பிரைமா இப்பவுமே இவ்வளவு ப்ரீமெச்சூரா ஒன் இயர் முன்னாடியே நீங்க போய் சரண்டர் ஆகிறதுக்கான காரணம் என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் யோசிப்பாங்க இல்லையா? ஏன்னா ரீசெண்டா தான் உங்க ஏரியால ரெய்டு போகுது, ரீசெண்டா தான் நீங்க அந்த விஷயத்துல நிக்கிறீங்க, ரீசெண்டா இது ரீசெண்டா
right right I get your point, I get your point. நான் வந்து குற்றச்சாட்டு நான் வரேன் சார். நான் மணிகண்டன் போயிட்டு வந்துடுறேன்.
இது ஒரே ஒரு வார்த்தை
பல மேட்டர்ல நீங்க
ரொம்ப
அது சொல்றேன்,
வந்து மாட்டிட்டு
சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா, நேரம் இல்லை, நான் மூணு பேர்
ரொம்ப சுருக்கமா சொல்றேன்.
நிக்கிறீங்க.
பேசணும்.
லேட்டஸ்டா நேத்து நேத்தோ முந்தாநேத்தோ அதிக பிரசங்கித்தனமாக இந்த வேல்முருகன் நடந்து கொடுக்கிறார். யார் சொல்றா?
Right right right
ஸ்டாலின் கூட்டணி கட்சி தலைவர். அவர் சொல்றாரு, சேகர் பாபுக்கு என்னை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு.
right right நான் நான் வரேன். நாம ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, எங்க கணக்கு சரியா வரும் அப்படின்றது தான் அவருடைய வாதம் சார்.
தமிழ்நாட்டு மக்களுடைய வெரி சின்சியர் அப்சர்வேஷன், அதை நான் இங்கே கோட் பண்ணி ஆகணும்.
ம்
வெரி சின்சியர் அப்சர்வேஷன். ஒரு ரெண்டு பிரதான கட்சிகள், அதில் ஆளுங்கட்சியாக ஒரு கட்சி இருக்குது. தேவையான ஃபண்ட்ஸ் வருதோ இல்லையோ, தேவையான உதவிகள் கிடைக்குதோ இல்லையோ, தான் நிலை நின்ற நிலைப்பாட்டில் மிக தீவிரமாக இருக்காங்க.
ம் ம் ம்
எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம், எங்களுக்கு உங்களுடைய இந்தி திணிப்பு வேண்டாம், நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு வேண்டாம், நாங்க இப்படிதான் இருப்போம், இது யார் வந்தாலும் உள்ள திணிக்கவே முடியாது.
ம் ம்
அதே மாதிரி எதுவா இருந்தாலும் நாங்க வந்து குரல் கொடுப்போம். இன்னைக்கு மகாத்மா காந்தி இதுக்காக போராட்டம் இருபத்தி ஒன்பதாம் தேதி.
ம்
இந்த மாதிரி அடுத்த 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 விஷயம் தமிழ்நாட்டு நலனுக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் எல்லா விஷயத்துக்காகவும் நின்று கொண்டிருக்கும் ஒரு கட்சி. அப்படியே கான்ட்ராக்ட் இன்னொரு கட்சி இதை பற்றி எதுவுமே பேசியது கிடையாது.
ம்
இதுவரையும் எதுவுமே பேசாமல் நேராக போய் அமித்ஷா அவர்களிடம் மண்டிட்டு என்ன சொன்னார்கள் என்று தெரியவில்லை. வெளியே வந்து வெளியே வந்து ஆ வெளியே வந்து மிரண்டு கொடுத்து சொல்லி சொல்றாங்க.
மெமராண்டம் கொடுத்துருக்கேன்னு தான் சொன்னாரு.
அமித்ஷா அதை பத்தி ஒரு வார்த்தை போடவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிற கேள்வியெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இதை தமிழ்நாட்டு மக்கள் எந்த வகையில் புரிந்து கொள்வார்கள்? தமிழ்நாடு பக்கம் யார் இருக்கிறார்கள், தமிழ்நாடு நலம் சார்ந்து யார் யோசிக்கிறார்கள் என்பதுதான் விஷயம். பாக்கி அண்ணா வந்து நான் வரும்போது காதல் பத்தியும் அவர் முடிக்கும் போது பிசாசு பத்தியும் பேசினாரு. இந்த எந்த மூட்ல வந்தாருன்னு தெரியல.
ஆ
கள்ள காதல் பத்தியும் இப்போ நடக்கிற பாஜகவுடைய அசுர பிசாசான அவர்களுடைய மத துவேஷம் பத்தியும் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
முக்கியமா ஸ்டாலின் வர்சஸ் இபிஎஸ் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு என்ன என்ன யோசிப்பார்கள்?
ம்
நீங்க சும்மா சாதாரண ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு பிரஜையா சிந்தித்து பாருங்க, என்ன யோசிப்பாங்க? சிம்பிளா இன்னைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியான நிலையில எடப்பாடி அவர்கள் ஒரு சாதாரண தமிழ்நாடு பற்றி தான் யோசிப்பான். எடப்பாடி அவர்கள் ஒரு நாலு நாள் டெல்லியில் முகாமிட்டு இருக்கிற எல்லா முக்கியமான அமைச்சர்களையும் வந்து தர்மேந்திர பிரதான் ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், அங்கங்க இருக்கிற நீர்வளத்துறை அமைச்சர்கள் எல்லாரையும் பார்த்து எடுத்து முடித்து விட்டு நின்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பேசி முடிச்சிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், தமிழ்நாட்டுக்காக நான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கேன், செய்திருந்தால் திமுகவை பாராட்டி இருக்கும்.
ம் ம் இல்லை, அதே தான் ஹோம் மினிஸ்டரை பார்த்து கொடுக்கறதுக்கும் நீங்க துறை ரீதியா சொல்றீங்க.
இதுதான் உண்மை. இல்ல வந்துடுறேன் வந்துடுறேன் இல்ல வந்துடுறேன் வந்துடுறேன் இல்ல வந்துடுறேன் வந்துடுறேன். அதே மாதிரி கூட்டணி கணக்கு இப்படிதான் இருக்கும். கலைஞர் காலத்துல இது இல்லையா, எம்ஜிஆர் காலத்துல இது இல்லையா, பழம் நழுவி பால் விழுது. அந்த பழம் அப்புறம் கடைசியில் இப்போ எங்க காஞ்சி போச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதனால திமுகவின் ஸ்டாண்ட் is very clear. இன்னைக்கும் நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், ஏடிஎம்கே உடைய நிலைப்பாடு ரொம்ப முக்கியம். இன்றைக்கு இன்றைய நிலைமைக்கு அதிமுகவின் நிலைப்பாடு ரொம்ப முக்கியம். காரணம், அந்த கட்சியும் செதஞ்சிடக்கூடாது, அவங்களுடைய ஸ்டேட்டஸும் மோசமா இருக்கக்கூடாது. ரீசன் என்னன்னா, இதை இந்த இதை கபலீகரம் செய்வதற்காகத்தான் பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் போய் இவர்கள் ஆடு நனையுதேன்னு சொன்னார் இல்லையா மணிகண்டன் அவர்கள், இவர்கள் முழுசுமாக நனைய பார்க்கல, எதுக்கு முக்காவாசி நனைஞ்சுக்கிட்டு முழுசா நனைஞ்சிரும் போயிருக்கிறாங்க. இதை பார்த்து தான் இன்னைக்கு சட்டசபையில மாண்பு அமைச்சர் அவர்கள்லாம் மிக தெளிவாக சொல்லிருக்கிறார்கள், நீங்க போடக்கூடிய கணக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல உங்க கட்சிக்கே துரோகம், அதை செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்ன தவறுங்கிறது என்னோட வாதம். முக்கியமா இன் கேஸ் இன் கேஸ் நாளைக்கு வந்து பிஜேபியுடன் ஏடிஎம்கே இப்ப சொன்னாங்களே என்டிஏ கூட்டணியில் தான் வரும்னு சொல்லிட்டு, that's the first point.
சுருக்கமா ம்
இப்போ அண்ணாமலை பேசும்போது கூட அஞ்சு முனை தேர்தல் நாலு முனை ஆகலாம், மூணு ஆகலாம், என்டிஏ தலைமையில் தான் வரும்னு சொல்லிட்டு விஷயம் வருது.
மூணு ஆகலாம், ம்
இன்கேஸ் சீட் ஷேரிங்ல நூறு நூத்தி இருபது ஒரு ஸ்பெகுலேஷன் சொல்றேன் நான், ஒரு ஸ்பெகுலேஷன்.
ரைட்
அப்படி வந்தா அதிமுகவின் சாதாரண கடைநிலை தொண்டன் என்ன நினைப்பான்? என் கேள்வி அதுதானே.
ரைட், அது அவங்க எங்க பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம்ன்றாங்க.
இல்ல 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 அதைத்தான் அதைத்தான் திமுக சொல்லுது.
ரைட்
ஏன்னா காலங்காலமாக நீங்களும் நாங்களும் தான் இருக்கிறோம், இடையில் இவர்கள் இவர்கள் வந்துவிட்டு உங்களுடைய வாக்குகளை வைத்துக் கொண்டு உள்ளே உட்கார்ந்து உங்களை கபலீகரம் செய்து கொள்வாது.
ரைட், நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதுதான்.
நம்ம.